தேய்பிறை சதுர்த்தி சங்கடஹர சதுர்த்தி என்றே சிறப்பிக்கப்படுகிறது. விநாயகப் பெருமானை வழிபாடு செய்வதற்கு பல விரத தினங்கள் இருந்தாலும் விரதத்தில் மிகச் சிறந்ததும் பழமையானதும் சங்கடங்கள் அனைத்தையும் தீர்க்கக்கூடிய சங்கடஹர சதுர்த்தியில் விரதம் இருந்தால் அளவு கடந்த ஆனந்தத்தை அடையலாம். சகல சௌபாக்கியங்களையும் பெறலாம். சங்கடம் என்றால் துன்பம் என்றும், ஹர என்றால் ஒழிப்பது என்றும், சங்கடஹர என்றால் சங்கடங்களில் இருந்து விடுதலை, அதாவது துன்பங்களிலிருந்து விடுதலை என்பதாகும். ஜோதிட சாஸ்திரப்படி விநாயகர் கேதுவின் அம்சம். கேதுவால் ஏற்படும் களத்திர தோஷம், மாங்கல்ய தோஷம், புத்திர தோஷம் ஆகியவற்றை நிவர்த்தி செய்யக்கூடியவர் விநாயகர். ஒவ்வொரு மாதமும் வரும் சங்கடஹர சதுர்த்தி நாளில் விரதம் இருந்தால் குடும்பத்தில் சுபிட்சமும் தடைகளின்றி அனைத்து காரியங்களும் வெற்றியடையும். இந்திரன், சிவன், இராவணன் போன்றோர் சங்கடஹர சதுர்த்தி விரதத்தினால் நற்பயன் அடைந்திருக்கின்றனர். அனுமன் சீதையை கண்டது, தமயந்தி நளனை அடைந்தது, அகலிகை கௌதமரை அடைந்தது, பாண்டவர்கள் துரியோதனனை வென்றது போன்றவை நிகழ்ந்ததும் சங்கடஹர சதுர்த்தி விரதத்தின் மகிமையால்தான். இந்த தேய்பிறை சதுர்த்தியை கொண்டாடும் பழக்கம் எப்படி வந்தது என்பதற்கு புராணத்தில் ஒரு கதை இருக்கிறது. ஒருமுறை வானத்தில் பிரகாசமாக ஒளி வீசிக்கொண்டு உலா வந்து கொண்டிருந்த சந்திர பகவான் விநாயகர் தனது பெரிய தொப்பையுடன் மூஷிகத்தின் மேல் வந்து கொண்டிருந்த காட்சியை பார்த்து கிண்டலாக சிரிக்க கோபம் கொண்ட விநாயகர், உன் ஒளி மங்கட்டும் என்று சாபமிட்டாராம். சந்திர பகவான் நடுநடுங்கி போனார். பூமிக்கு சூரிய ஒளியைப் போல சந்திரனின் ஒளியும் மிகவும் அவசியமாயிற்றே. அதனால் விநாயகரே தனது சாபத்தை தளர்த்தி, வளர்ப்பிறை சதுர்த்தியில் உன்னை காண்பவர்கள் அபவாதம் அடையட்டும் என்றார். அந்த அபவாதமும் ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தியான பிள்ளையார் சதுர்த்தியில் அவரை பூஜித்தால் தீர்ந்துவிடும் என்றும் வரம் அருளினார். ஆனால் தேய்பிறை சதுர்த்தியில் சந்திர உதயமாகும். இரவு நேரத்தில் அவரை பூஜித்து பின் சந்திர தரிசனமும் செய்பவர்களுக்கு அவர்கள் மன சங்கடங்களை எல்லாம் தீர்த்து எல்லா நலங்களையும் வழங்குகிறார். எனவே தான் இந்த தேய்பிறை சதுர்த்தி சங்கடஹர சதுர்த்தி என்னும்
பெயரால் வழங்கப்படுகிறது. சங்கடஹர சதுர்த்தி நாளில் சந்திர உதய நேரத்தில் விநாயகப் பெருமானை வழிபட்டு பின்பு சந்திர தரிசனம் செய்தால் சகல தோஷங்களும் நீங்கும், வாழ்வில் சங்கடங்கள் தீரும். சங்கடஹர சதுர்த்தி அன்று விநாயகரை கட்டாயம் வழிபட வேண்டும். ஓராண்டு முழுவதும் வரும் பதினொன்று சங்கடஹர சதுர்த்தி அன்று வழிபாடு செய்ய இயலாதவர்கள் இந்த மகா சங்கடஹர சதுர்த்தி அன்று விரதம் இருப்பது விசேஷம்.
அவ்வாறு விரதம் இருந்து மாலையில் விநாயகரை வழிபட்டால் ஓராண்டு முழுவதும் சங்கடஹர சதுர்த்தி விரதம் இருந்த பலன் கிடைக்கும். காலையிலிருந்து வெறும் பழம், பால் மட்டும் சாப்பிட்டுவிட்டு விரதமாக இருந்து மாலை கோயிலில் விநாயகர் அபிஷேகம், பிரதட்சணம் ஆகிய வழிபாடுகளை காணலாம்.
அல்லது நாமே வீட்டில் விநாயகர் படத்துக்கு இருக்க மாலை அணிவித்து அஷ்டோத்திர அர்ச்சனை செய்து மோதகம், சுண்டல், அவல், பொரி, பழங்கள் போன்ற பிரசாதங்களை நைவேத்தியமாக படைத்து நமது கோரிக்கைகளை அவர் முன்வைத்து மன சங்கடங்கள் விலக மனமாற வேண்டி வழிபடலாம். பிறகு சந்திர தரிசனம் செய்து விரதத்தை முடிக்க வேண்டும். விநாயகரை வணங்காமல் எந்த ஒரு காரியமும் ஆரம்பிக்கப்பட மாட்டாது. பூஜைகள், ஹோமங்கள், யாகங்கள் எல்லாவற்றுக்கும் ஆரம்பம் விநாயகர் வழிபாடுதான். முழுமுதற் கடவுளான விநாயகருக்கு உகந்த மகா சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை அனுசரிக்க வேண்டும். எல்லா இடங்களிலும் மிக விமரிசையாக கொண்டாடப்படும் இந்த மகா சங்கடஹர சதுர்த்தி அன்று நாமும் விநாயகரை வழிபட்டு நமது மன சங்கடங்களிலிருந்து விடுபட்டு சகல சௌபாக்கியங்களையும் பெறுவோம்.